ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் ஒன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். புராணங்களும் இதிகாசங்களும் பக்தி மார்க்கத்தையும் சரணாகதியையும் போதிக்கின்றன. அவை மனிதன் ஒவ்வொரு செயலையும் ஓர் அர்ப்பணிப்பு உணர்வுடன் ஆற்ற வேண்டும் என்று பணிக்கின்றன. நீங்கள் ஆனந்தத்தால் நிரப்பிய பானையை சந்தேகத்தின் காற்று அல்லது நம்பிக்கையின்மை எனும் சூரியன் பாதிக்குமாறு அனுமதித்தால் அது விரைவில் ஆவியாகிவிடும். ஆனால் நல்லோரின் நட்பு மற்றும் நற்செயல்கள் எனும் குளிர்ந்த நீரில் அந்த பானையை வைத்திருங்கள். அதை என்றென்றும் குறையாமல் பாதுகாக்க முடியும். ஆனந்தத்தை நீங்கள் மௌனமாக சிந்தித்து அதை அளித்த சூழ்நிலைகளை மீண்டும் நினைவு கூறும்போது ஆனந்தமும் கூட வளர்கிறது. அதனால்தான் மனனம், மனதில் அசை போடுவது என்பது ஆன்மீக சாதனையின் மிக முக்கியமான அங்கமாக கருதப்படுகிறது. தனது பொம்மைகளை தூக்கி எறிந்துவிட்டு அழத் தொடங்கும் குழந்தையைப் போல நீங்களும் கூட பெயர் மற்றும் புகழ் எனும் பொம்மைகளின் அற்பத்தனத்தை உணர்ந்து தாயாகிய இறைவனை அறைகூவ வேண்டும். தாயின் அன்பு மற்றும் அவளுடைய அருகாமையின் அருளுக்கு முன் மற்ற அனைத்தும் குப்பை என்பதை குழந்தை உணர்ந்திருக்கிறது. ஒருவர் இதைவிட குறைவான வேறு எதற்கும் ஆசைப்படக்கூடாது. தெய்வீக அருளுரை, ஜூலை இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு. விழிப்புடன் இருங்கள். புத்திசாலித்தனம் அகந்தையாக தரம் தாழ்ந்திடும் போது அது ஒரு மனிதனை அந்தராத்ம உந்து சக்தியாக இருக்கும் இறைவனை மறக்க வைக்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.